Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் பங்களாவே. நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, மின்சாரத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்கிறோம். மூன்று வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இருநூத்தி ஐம்பது பிளஸ் காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லா கேஸ்ட் வாரியாக உடல் ஊனம் மற்றும் இடபிள்யூஎஸ் எல்லாருமே வந்து அப்ளை பண்ணலாம். சோ இந்த மின்சாரத்துறை அப்படின்னு பாத்தீங்கன்னா E B டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையான பொருட்கள், அதாவது ஒயரிங்கா இருக்கட்டும், சுவிட்சஸா இருக்கட்டும், போர்டா இருக்கட்டும், கம்பிகளா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாமே தயாரிக்கும் இடத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். சோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் T N P S C படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்களும் நண்பிகளுக்கும் தேவையான சமச்சீர் கல்வியின் பாடவர்கள் Tamil, maths, science, social, current affairs எல்லாமே வந்து தனித்தனி மெட்டீரியல் இருக்கிறோம். இதே மாதிரி ஆப்டிடியூட் வந்து twenty five to thirty marks வந்து கேட்பாங்க. ஸோ அதுக்கான ஆப்டிடியூட் வந்து பாத்தீங்கன்னா தனியா வந்து நாங்க மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி டிஎன்இபிக்கு வந்து பாத்தீங்கன்னா A E, J A, T A, assessor posting தனித்தனியா வந்து மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். போஸ்ட் ஆபீஸா இருக்கட்டும், ரயில்வே துறை department, inspector, sub inspector, banking sector, S S C exam, central government exam, இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் வந்து நாங்க வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க நம்ம பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா மின்சாரம் தயாரிக்கும் இடத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன். என்டிபிசி லிமிடெட்ல இருந்து தான் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா மொத்தமாக வந்து மூன்று வகையான பணிகள் இருக்குது. ஒன்னு எக்ஸிகியூட்டிவ் பினான்ஸ், எக்ஸிகியூட்டிவ் பினான்ஸ்லயே வந்து பி கேட்டகரி, எக்ஸிகியூட்டிவ் பினான்ஸ்ல வந்து ஏ கேட்டகரி. ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மூன்று வகையான போஸ்டிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. இதுல எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா இந்த எக்ஸிகியூட்டிவ் பினான்ஸ் இன்டர்ன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது காலி பணியிடங்கள். இதுல எக்ஸிகியூட்டிவ் பினான்ஸ்ல பி கேட்டகரியில வந்து இருபது காலி பணியிடங்கள். எக்ஸிகியூட்டிவ் பினான்ஸ் ஏ கேட்டகரியில வந்து பாத்தீங்கன்னா பத்து காலி பணியிடங்கள். ஒட்டுமொத்தமாக எண்பது காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த எண்பது காலி பணியிடங்களை U R category, E W S, O B C, S C, எஸ்டின்னு சொல்லிட்டு தனித்தனியா பிரிச்சிருக்காங்க. இப்போ இந்த எக்ஸிகியூட்டிவ் பினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஐம்பது போஸ்டிங் இருக்குது. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. சிஏ, சிஎம்ஏ இமிடியேட் எடுத்து நீங்க படிச்சுக்கணும். டூ இயர்ஸ் வந்து போஸ்ட் குவாலிஃபிகேஷன் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து பாத்தீங்கன்னா அப் டு முப்பது வயசு வரைக்கும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் எழுபத்தோராயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. பிளஸ் எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கு அடுத்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா பினான்ஸ் சிஏ சிஎம்ஏல வந்து டுவெண்ட்டி போஸ்ட்டுக்கு வந்து பி கேட்டகரியில வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுக்கு வந்து டூ இயர்ஸ் வந்து போஸ்ட் குவாலிஃபிகேஷன். இதுக்கான மாத சம்பளம் தொண்ணூறாயிரம் பிளஸ் எக்ஸ்ட்ரா அலோன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா எக்ஸிகூட்டிவ் பினான்ஸ் ஏ கேட்டகரியில பத்து போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு five years minimum post qualification plus experience வந்து கேட்டிருக்காங்க. அப் டு நாற்பது வயசு வரைக்கும் இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் இதுக்கான மாத சம்பளம் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் பிளஸ் எக்ஸ்ட்ரா அலோன்ஸ் வந்து கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெனிஃபிட்ஸும் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த போஸ்டிங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உடல் ஊனமுற்றல இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் வந்து இதுல வந்து கலந்து கொள்ளலாம். ஸோ இதுல நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதோடைய அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா careers dot N T P C dot co dot in. So இந்த வெப்சைட் மூலியமா தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க போய் விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்து வச்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா உங்களோட டென்த் மார்க் ஷீட், உங்களோட birth certificate, Aadhaar card, PAN card, உங்களுடைய graduation professional certificate, final degree, அதே மாதிரி final intermediate certificate C A C M A முடிச்சது, உங்களுடைய கேஸ்ட் சர்டிபிகேட், பெர்சன் டிசபிலிட்டி உடல் ஊனமுற்றக்கான certificate, E W S economic weak person அதோட சர்டிபிகேட், அதே மாதிரி உடல் ஊனமுற்றல வந்து பாத்தீங்கன்னா வேற ஏதாவது முன்னுரிமை குறைனா அதோட சர்டிபிகேட், போஸ்ட் குவாலிஃபிகேஷன் முடிச்சீங்கன்னா அதோட சர்டிபிகேட், எக்ஸ்பென்ஸ் இருந்துச்சுன்னா அதோட சர்டிபிகேட், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அப்லோட் பண்ணணும். ஸோ அதனால அப்ளை பண்றதுக்கு முன்னாடியே பிஃபோரே நீங்க எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஒன்லி இந்தியன் நேஷனல்ஸ் எலிஜிபிள் மட்டும் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா வந்து ஆல் குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து எலிஜிபிள் கேட்டகரியா வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் முதற்கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதுல வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஐந்து வருடமும், ஓபிசிக்கு வந்து மூன்று வருடமும், உடல் ஊனமுற்றவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்து வருடமும் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுல எஸ்சி எஸ்டி ஓபிசி எல்லாமே தனித்தனியா வந்து இருக்குது. இது எப்படி அப்ளை பண்றதுன்னு பாத்தீங்கன்னா W W dot N T P C dot co dot இந்த வெப்சைட் மூலியமா நீங்க போயிட்டு வந்து அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா careers dot N T P C dot co dot in இது மூலியமா நீங்க போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபாய் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு பேமெண்ட் மெத்தடுமே இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா ஆஃப்லைன் பேமெண்ட் இருக்குது. ஸோ இது வந்து ஆன்லைன் பேமெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இது அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சொல்லியிருக்காங்க. அஞ்சு தேதி தான் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. சரியாக ஏழு நாட்களுக்கு முன்னாடி தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் tnpsc படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்களும் நண்பிகளுக்கும் சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் பாடவாரிகள் Tamil, maths, science, social, current affairs தனியாக கொடுக்குறோம். ஆப்டிடியூடுக்கு தனியா வந்து பாத்தீங்கன்னா அந்த இருபத்தஞ்சு டு முப்பது மார்க்குக்கு தேவையான மெட்டீரியல் வந்து நாங்களே பண்ணுவோம். அதை மட்டும் நீங்க படிச்சாலே போதும். அதுக்கான அந்த ஆப்டிடியூடு எந்த புக்கு வாங்கி நீங்க படிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சஜஸ்ட் பண்ணிருக்கோம். அதே மாதிரி ரயில்வே துறை டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், போஸ்ட் ஆபீஸா இருக்கட்டும், பேங்கிங் சென்டர் இருக்கட்டும், எஸ்எஸ்சி எக்ஸாமா இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமா இருக்கட்டும், டிஎன்இபிக்கு T A assessor, J E, T A, so இந்த மாதிரி எல்லா போஸ்டிங்குமே தனித்தனி மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் முதற்கொண்டு வந்து நாங்க வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.